வணக்கம் நண்பர்களே. வழக்கம் போல் கோல்டில் தான் இருக்கும். கோல்டு இன்றைக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நான் ஒரு ரோடு போட்டு வச்சுருக்கேன். ரோட்லேயே கோல்டு போகிறானா இல்லை எக்கு தப்பாக எங்காவது போகிறானா? இப்போ ஹை இங்கே போனான், கலர் மாற்றிக்கிறேன். ஓகே, ஹை இங்கே போயிட்டான். இங்கேருந்து இப்படியே இறங்குவானா அந்த கோட்டுக்குள்ளேயே அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். பதினஞ்சு நிமிஷத்தில் வச்சுருக்கோம். டெய்லியில் வைப்போம். டெய்லிக்கு எங்கே இந்த டாப்பு, இங்கே ஒரு இது, இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு, இதை வச்சு கீழே இறங்குறோம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? ஒன் ஹவர் ஃபோர் ஹவர் என்ன பண்ணுறோம்? ஃபோர் ஹவரு இது மூணாவது ரெட் கேண்டில். ஃபஸ்ட்டே ஒரு சூப்பரான அறிகுறி கொடுத்துட்டான். செகண்டு சூப்பர், தேர்டு அப்படியே பம்புனான், நாலாவது ஃபோர் ஹவரு நல்லா வந்துக்கிட்டு இருக்கான். ஃபோர் ஹவரில் இதை தாங்க பண்ணிகிட்ருக்கான். ஃபோர் ஹவரில் உங்களுக்கு எங்கே வரணும்? ஃபஸ்ட்டு இங்கே வரணும், செகண்டு இந்த ஏரியா வரணும். இதை வந்து உடச்சிட்டான்னா கீழே கீழே எவ்வளோ போவான்னா தெரியாது, எங்கேயாவது போயிட்டு வருவான். ஓகே, நமக்கு இவ்வளோ வந்தாலே ஓகே தானே. நமக்கு இந்த இடத்துக்கு வந்தானாலே ஓகே. இங்கே செல் அடிச்சிங்களுக்கு சூப்பர். அண்ணன் தண்ணி வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே இந்த ட்ரெண்டுக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். இந்த ட்ரெண்டுக்குள்ளேயே இருக்கானா இல்லை ட்ரெண்டை நோக்கிட்டு போயிட்டு சிம்பிளாக சொன்னால் இருங்க. ஓகே, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று அப்படியே வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு, முடியல. அடுத்தது இங்கெங்காவது வந்துட்டு இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படியே வச்சுட்டு வந்தான்னா சூப்பர். இதில் எங்கேயாவது வந்துட்டு இப்போ இப்படி வர்றான், வந்துட்டு கோட்டை தொட்டுட்டு அப்படியே போய் இந்த இடத்த தாண்டி க்ளோஸ் வைக்கக்கூடாது. வைத்தால் உங்கள் செல்லை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த கோடு ஒன் டே கோடு தான், ஒன் டேவோட ட்ரெண்ட் லைன். ஓகேங்களா? எந்த இடம் நானூற்றி பதினஞ்சுக்கு மேலே மறுபடியும் போய் அவன் க்ளோஸ் வைக்கக்கூடாது. ஓகேங்க, இது சும்மா ஒரு சின்ன வீடியோ, ஒரு அப்டேட் கொடுக்கலான்னு போட்டேன், அவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.